حي على الصلاة، حي على الفلاح.
இடம் ஒரு கோட்டையை போல பிரம்மாண்டமான ஒரு காட்சி தரக்கூடியது. இப்ப இந்த இதை நீங்க நாகூர் ஹனீஃபா பாட்டெல்லாம் கேட்டிருப்பீங்க, அன்னை ஹதீஜா நாயகியாரின் கோட்டையை காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல்ல கூட கேட்டிருப்பீங்க. அந்த ஹதீஜா அம்மையாருடைய வீடு தான் நீங்க பார்க்கக்கூடிய இன்னைக்கு வந்து உலகத்திலே உயரமான கடிகாரம் கொண்ட ஒரு பில்டிங் என்று சொல்லப்படுது. உலகத்திலேயே இதுதான் உயரமான கடிகாரம் கொண்ட பில்டிங், கிளாக் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த பில்டிங் பேரு. இதுலதான் அன்னை ஹதீஜா ரலியல்லாஹுடைய வீடு அமைந்திருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை இங்கேதான் இருந்துச்சு. அவங்க ஹதீஜா அம்மாவுடைய வீடு இங்கதான் அமைஞ்சிருந்தது அப்படின்றத நம்ம சொல்றோம். அதனுடைய நினைவாக இன்னைக்கு மஸ்ஜிது இதுல 4வது ஃப்ளோர்ல வந்து ஒரு பள்ளிவாசல், அன்னை ஹதீஜா ரலியல்லாஹுடைய பேரால் ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கு. ஹதீஜா அம்மையாருடைய வீடு தான். ஹதீஜா அம்மா தான் முஸ்லிம் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ரசூலுல்லாஹ்வுடைய பல்வேறு அவங்களுக்கு ஊக்கமாக உறுதுணையாக இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்துல ரசூலுல்லாஹுக்கு எதிரிகளால் எவ்வளவோ தொல்லை கொடுக்கப்பட்டும் கூட பெருமானாருக்கு மிக உறுதுணையாக பக்கபலமாக இருந்தது ஹதீஜா அம்மா அவருடைய அவர்களும் அவருடைய செல்வம் தான். அதை வைத்துதான் இஸ்லாம் எதிரிகள் தாக்குவதற்கு கூட அவர்களுக்கு பயப்படுவார்கள் என்று வரலாறு சொல்லப்படுது. அப்படி ஹதீஜா ரலியல்லாஹு அவருடைய வீடு, ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா பற்றி ரசூலுல்லாஹ் பல்வேறு ஹதீஸ்கள் சொல்றாங்க. அவங்களுக்கு நெருக்கமான மிகவும் பிரியமான ஒரு மனைவிமார்கள், முதல் மனைவி ஹதீஜா அம்மையார்கள், அவருடைய வீடு அமையப்பட்ட இடம் தான் நீங்க பார்க்கக்கூடிய கிளாக் டவர்.
حي على الصلاة، حي على الفلاح.